அன்புக்குரிய T N P S C போட்டித் தேர்வர்களே, மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பட் நான் மகிழ்ச்சியெல்லாம் உங்களை நான் சந்திக்கலைங்க. ஏன்னா ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி ஒரு கால் வந்துச்சு. வேதாரண்யம் பக்கத்துல சொந்த ஊர் அந்த பெண்மணிக்கு. அந்த பெண்மணியினுடைய பெயர் நான் குறிப்பிட விரும்பல. ஸோ அவங்க ஃபோன் பண்ணி பேசினாங்க. ஒரு ஹாஃப் அன் அவர் அந்த கான்வர்சேஷன், அந்த தொலைபேசி உரையாடல், அது பல தாக்கங்களை பல அதிர்வலைகளை எனக்குள்ள ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அது பத்தின சில விஷயங்களை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கலான்னு தான் இந்த காணொலியில நான் உங்ககிட்ட பேசுறேன். அந்த பெண்மணி வந்துட்டு இப்ப நடந்து முடிஞ்ச இருபதாம் தேதியோட அந்த கவுன்சிலிங் முடிஞ்சது இல்லைங்களா, நடந்து முடிஞ்ச group two, group two A, group two A கவுன்சிலிங்ல அவங்க வந்து ஜோன் ஆஃப் கன்சிடரேஷன் கன்சிடரேஷனுக்கு ரீச் ஆனவங்க ரீச் ஆனவங்க பிகாம் படித்த பெண்மணி, பிஎஸ்டிஎம் இருக்கு, எல்லாத்துக்கும் மேல உடல் ஊனமுற்றவர் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி எங்கிட்ட தெரிவிச்சாங்க. தென் கவுன்சிலிங்க்கு வர சொல்லிட்டு தென் அவங்களுக்கு வந்துட்டு என்ன நடந்ததுன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுமே, ஓகேங்களா. குரூப் ஃபோருக்கு அப்புறம் நடந்த கவுன்சிலிங் மே பதினஞ்சுல இருந்து கவுன்சிலிங் நடக்குது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது வரைக்கும், அதாவது எட்டாம் தேதி வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, கவுன்சிலிங்ல எந்த பிரச்சனையும் இல்லை. தென் அதுக்கப்புறம் ஒன்பதாம் தேதி சாரி ஒன்பதாம் தேதி group four நடக்குது. ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் மீண்டும் தொடர்ந்த அந்த கவுன்சிலிங்ல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும், ஓகேலா. நான் ஒன்றும் சொல்ல வேண்டியது இல்லை. பாத்தீங்கன்னா அதுக்கு முந்தின நாள் ஆறு மணிக்கு மெயில் அனுப்பிச்சு கேண்டிடேட்ஸை வர சொல்றாங்க. தென் ஆஃபீஸுக்கு போனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வெறுமனே பேரை படிச்சுக்கிட்டு உங்களுக்கெல்லாம் பணியிடம் எதுவும் காலி இல்லை, நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. இது இதுல எவ்வளவு பெரிய அபத்தமான ஒரு விஷயம். அவங்க வந்தவங்க எந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பாங்க அப்படிங்கிறது எல்லாமே நம்ம சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, ஓகேலா. ஏதாவது ஒரு பணி கிடைக்காதா அப்படின்னு சொல்லி வர்றவங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு, அதுவும் மூன்று வருட காத்திருப்பு, மூன்று வருட போராட்டம், ஓகேங்களா. ஸோ அதுல அந்த பெண்மணி வந்து கடுமையா பாதிக்கப்பட்டிருக்காங்க. மன அளவுல, உளவியல் அளவுல கடுமையா பாதிக்கப்பட்டாங்க. இப்போ பாதிக்கப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. அவங்க பேச்சிலேயே தெரிஞ்சது. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நான் பிஸியா இருக்கிறேங்க, அப்புறம் பேசுங்க அப்படின்னு சொல்லலான்னு தான் சொ அப்படிதான் சொன்னேன். ஆனா வந்து ஆஹ் அவங்க குரல்ல இருந்த ஒரு தழுதழுப்பு, தென் அவங்க குரல் இருந்த ஒரு சோகம், தென் சார் சார் நான் ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிக்கிறேன் அப்படிங்கிற உடனே எனக்கு அதுக்கு மேல தவிர்க்க முடியல, சொல்லுங்கம்மா என்ன விஷயம் அப்படின்னு சொன்னப்போ இப்படி எல்லாம் சொன்னாங்க. அதுல சொல்லிட்டு அவங்க சொன்னது என்னன்னா உண்மையுமே ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. என் குடும்பத்தோட எதிர்ப்பெல்லாம் மீறி, என் கணவரோட எதிர்ப்பை மீறி தான் நான் இந்த எக்ஸாமுக்கு நான் படித்தேன் சார். இப்போ எங்க எங்க சொந்த குடும்ப நபர்களே வந்து இப்போ என்னைய வந்துட்டு நீ எல்லாம் எதுக்கு நீ உயிரோடு இருக்கிற அப்படிங்கிறே அப்படியே இது பண்றாங்க சார், எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை பகிர்ந்துக்கிட்டாங்க.
குறிப்பா சொல்லணும்னா அவங்களுடைய அந்த பேச்சுல ஒரு விரக்தி, வாழ்க்கை மேல இருக்கக்கூடிய ஒரு விரக்தி தான் அதிகமா வெளிப்பட்டுச்சு. ஒரு ரெண்டு மூணு இடங்கள்ல அவங்க பேசுனது எனக்கு கோபத்தையும் வரவழைச்சது. என்ன கோபத்தை வரவழைச்சதுன்னா, நான் இனிமேல் இதுக்கப்புறம் நான் இருந்து என்ன சார் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி, நான் வந்து பூமிக்கு பாரமா நான் இருந்து என்ன பண்ண போறேன், எனக்கு வாழவே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த முன் வச்சாங்க. அந்த இடம் தான் எனக்கு கோபம் வந்துச்சு. ஸோ கொஞ்சம் கடிஞ்சு கூட நான் பேசினேன், இப்படி எல்லாம் முட்டாள்தனமா பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி கடிஞ்சு கூட பேச வேண்டியதாயிடுச்சு. அவங்க தரப்புல இருந்து அவங்களுடைய நிலையில இருந்து அவங்களுடைய வேதனைய உள்ள கிடக்க உள்ள குமுறலை என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சது. ஸோ அப்புறம் தான் சரி ஓகே, TNPSC இந்த தேர்வை நம்பி எத்தனையோ பேரு உங்களுக்கு இந்த மாதிரியான மன உளைச்சலுக்கு ஆளாகிறது சகஜம்தான். அதுவும் இந்த சூழ்நிலையில வந்துட்டு சில விஷயங்களை உங்களுக்காக பேசியே ஆகணும்னு தோணுச்சு. அதனாலதான் இந்த நான் காணொலி நான் உங்களுக்காக நான் கொடுக்குறேன். அதாவது வந்துங்க, தோல்விகள் அப்படிங்கிறது தொடர்ந்து வரத்தான் செய்யும், தொடர்ந்து வரத்தான் செய்யும். நம்ம தான் வந்து மீண்டும் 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 போராடி நம்ம அந்த இலக்கை அடையணுமே தவிர அதற்காக வந்து எனக்கு வாழவே பிடிக்கல, எனக்கு வீட்லயே என்னை வந்து நீ எதுக்கு தண்டத்துக்கு இருக்கிறேன்னு என்னை சொல்றாங்க, திட்டுறாங்க அப்படின்னு எல்லாம் நம்ம வந்து வேற மாதிரியான ஒரு முடிவு, அந்த பெண்மணி பேசின மாதிரியான ஒரு முடிவெல்லாம் வந்து ரொம்ப தப்பான ஒரு முடிவுங்க. இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப அழகான வாழ்க்கைங்க, ரொம்ப அழகான வாழ்க்கை. தென் இதை வந்து ஒவ்வொரு மணித்துளியையும் ஒவ்வொரு நொடி பொழுதையும் அனுபவிச்சு நம்ம வாழணுங்க. நம்ம எக்ஸாம்ல பாஸ் பண்றோம், ஃபெயில் ஆகிறோம், அதெல்லாம் வேற. நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க எக்ஸாம் ஃபெயில் ஆயிட்டா, அது TNPSC எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டா வாழ்க்கையே முடிஞ்சுன்னு நினைக்கிறாங்க. அது அப்படி கிடையாது. இன்னும் சொல்ல போனா நீங்க எக்ஸாம்ல பாஸ் பண்ணி வேலையில போய் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் இருக்கும், இதுக்காடா இந்த இவ்வளவு போராட்டம் பண்ணோம் அப்படின்னு எல்லாம் நீங்க யோசிப்பீங்க. திரும்பவும் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. அது நீங்க டெப்டி கலெக்டரே ஆனாலும் சரி, குரூப் ஒன்ல டாப்பரா வந்து நீங்க டிஎஸ்சி டிஎஸ்பி எந்த சர்வீஸ் நீங்க எடுத்தாலும் சரி, ஒரு ஸ்டேஜ்ல வந்து இந்த ஃபீலிங் கண்டிப்பா உங்களுக்கு வரும். இந்த இதுக்கா இந்த பணியிடத்துக்கா நம்ம வந்து வாழ்க்கையில இவ்வளவு நாள் வேஸ்ட் பண்ணோம், இதுக்கா நம்ம இப்படி ஏங்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் வரும். அது அப்புறம் ஓகேங்களா. இப்போ தோல்வி வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு வேற மாதிரியான ஒரு முடிவை நோக்கி யோசிப்பது அப்படிங்கிறது வந்துட்டு மிக மிக முட்டாள்தனமான ஒரு முடிவுங்க. அதைத்தான் நான் அந்த பெண்மணிகிட்ட சொன்னேன். இப்ப நான் இந்த காணொலியை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அதை போலவே அந்த பெண்மணியை போலவே நடந்து முடிஞ்ச கலந்தாய்வுல வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டு மன உளைச்சலோட உள்ள குமுறலோட இருக்கக்கூடிய போட்டித் தேர்வர்களுக்கும் நான் இப்ப சொல்ல வர்றது, அந்த பெண்மணிக்கு நான் என்ன சொல்லணும் அதைத்தான் நான் சொல்றேன். நினைச்சு பாருங்க.
நம்ம வந்துட்டுங்க எந்த ஊனமும் இல்லாம, எந்த உடல் ஊனமும் இல்லாம நல்லபடியா நம்ம இருக்கிறோம் இல்லைங்களா? அதுக்கே நம்ம இயற்கைக்கு நன்றி சொல்லி நம்ம வாழணுங்க. நினைச்சு பாருங்க, பிறக்கும் போதே நீங்க வந்துட்டு கைகால் ஊனமாவோ வாய் பேச முடியாமையோ அப்படி பிறந்திருந்தீங்கன்னா உங்க நிலைமை நினைச்சு பாருங்க. சரி, ஓகே, கைகால் நல்லா இருக்கு, வாய் பேச முடியுது, கண் பார்வை நல்லா தெரியுது. ஆட்டிசம்னால பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா மன வளர்ச்சி குன்றிய எத்தனை குழந்தைகள் நம்ம பாக்குறோம் பாத்தீங்கன்னா, அந்த கை குழந்தைகளுக்கு வந்து வளர்ச்சி நல்லா இருக்கும். வளர்ச்சி இந்த சென்ஸ் பிசிக்கல் க்ரோத், ஓகேங்களா? கை கால் நல்லா இருக்கும், நடப்பாங்க, பேசுவாங்க, ஓகேங்களா? தென் பார்வை நல்லா இருக்கும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா மன வளர்ச்சி குன்றிய குழந்தையா இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? நம்ம பேரண்ட்ஸ் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, நம்ம வாழ்க்கை எவ்வளவு கொடுமையா இருந்திருக்கும். சரி, அப்ப அப்படி பிறக்கல இல்ல. அப்போ நம்ம பிறக்கும் போதே கையால் ஊனமா பிறக்கல, ஓகேங்களா? மன வளர்ச்சி குன்றிய குழந்தையா நம்ம பிறக்கல. சோ இதுக்கே நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த இயற்கைக்கு நன்றி சொல்லி வாழணுங்க. இன்னும் சில நேரங்கள்ல இப்படி கூட நடந்திருக்குது, நீங்க கவனிச்சிருக்கலாம், நீங்க பார்த்திருக்கலாம். அதாவது வந்துங்க பிறக்கும் போதும் நல்லா பிறந்திருப்பாங்க, கையால் ஊனமெல்லாம் எதுவும் இல்லை, மன வளர்ச்சி குன்றியங்களும் வந்து இருக்க மாட்டாங்க, நல்லா குழந்தைங்க. ஆனா ஒரு பன்னெண்டு வயசு, பதிமூணு வயசு, பதினாலு அந்த டீன் ஏஜ்னு வரும்பொழுது அந்த குரோமோசோமலுடைய மால் இதனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திருநங்கைகளா மாறிடுறாங்க. அப்ப அவங்க நிலைமையை நினைச்சு பாருங்க. அவங்களுக்கு இந்த சமுதாயம் வந்துட்டு அவங்கள இந்த மாதிரி அவங்களை எப்படி நடத்துது, அந்த இந்த சமுதாயம் அவங்களுக்கு என்ன மாதிரியான அங்கீகாரத்தை தந்திருக்கு. இப்போ அந்த மாதிரி ஒரு விபத்து கூட பயாலாஜிக்கல் விபத்து, ஓகேலா, பயாலாஜிக்கல் ஆக்சிடென்ட் நம்ம லைஃப்ல நடக்கல இல்ல. அப்போ இந்த மூன்று பெரிய கண்டங்களை நாம தாண்டி வந்திருக்கிறோம், ஓகேலா. உடல் ஊனமா பிறக்கல, ஓகேலா, மூளை வளர்ச்சி குன்றிய ஒரு ஒரு மானுடனா நம்ம பிறக்கல. தென் அந்த டீனேஜ் கிராஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு பயாலாஜிக்கல் ஆக்சிடென்ட் நடந்து நம்ம திருநங்கையா மாறிடல. இதெல்லாம் கடந்து நம்ம வந்திருக்கோம் இல்லைங்களா? இதுக்கே நம்ம அந்த இயற்கைக்கு நம்ம எவ்வளவு எவ்வளவு நன்றி சொல்லணுங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வாழ்க்கையை வந்துட்டு ஒரு அல்பமான ஒரு விஷயத்துக்காக உண்மையாக சொல்லணும்னா இந்த TNPSC எக்ஸாம்ல எனக்கு வேலை கிடைக்கலங்கிறது வந்துட்டு ஒரு அல்பமான ஒரு விஷயம்தான், ஓகேங்களா? இப்போ இதுக்காக போய் அந்த பெண்மணி வந்துட்டு நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி பேசுறாங்கன்னா இது நம்ம என்ன சொல்றது? சோ நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற, ஏங்க சும்மாவா சொன்னாங்க, அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடின்றி பிறப்பது, அதாவது உடல் ஊனமின்றி பிறப்பது மிக மிக அரிது அப்படின்னு சும்மாவா சொன்னாங்க. அப்போ இப்படிப்பட்ட இந்த வாழ்க்கையை நம்ம ஒவ்வொரு மணித்துளியையும் ஒவ்வொரு நொடிப்பொழுதையும் நம்ம அனுபவிச்சு கிடக்கணுங்க, ஓகேங்களா? அதை விட்டுட்டு இந்த எக்ஸாம்ல போயிடுச்சு, என்ன வந்து வீட்டுல வந்துட்டு என்ன சொந்த அப்பா அம்மாவே பேசுறாங்க, கணவர் பேசுறாங்க, இப்படி எல்லாம் இருக்குங்க. இந்த ஃபீல்டை பொறுத்தளவுக்கு எனக்கு தெரியும், இந்த போட்டித் தேர்வு ப்ரிப்பேர் பண்றவங்க ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் இந்த சமூக அழுத்தம்னு சொல்லுவாங்க, சோசியல் ப்ரெஷர், இதை தாண்டி தான் வந்தாகணுங்க. இதை தாண்டி தான் வந்தாகணும். ஜெயிச்சவங்க அத்தனை பேருமே இதை தாண்டி எதிர்நீச்சல் போட்டு வந்தவங்களாதான் இருப்பாங்க. நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும். போன உடனே சும்மா எழுதுன உடனே வெரி ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லயே பாஸ் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினவங்களை வந்து விரல் விட்டு எண்ணிடலாம். ஓகேலா? ஆனா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேரு பல மன அழுத்தத்துக்கு உள்ளாகி, அதுலயும் குறிப்பா அந்த சோசியல் ப்ரெஷர் இருக்கு இல்லைங்களா, அது பியர் ப்ரெஷர், அது வந்து பயங்கர பவர்ஃபுல்லான ப்ரெஷருங்க. சொந்த வீட்லயே உங்களை ஏளனமா பார்ப்பாங்க. ஓகேலா? உங்களை இழிவா பார்ப்பாங்க, தண்டச்சோறும்பாங்க. ஓகேலா? இன்னும் சொல்ல போனா ஒரு ஸ்டேஜ்ல உங்க உங்க சொந்த பந்தங்களுக்குள்ள உங்க ஊர்ல நடக்கிற நல்லது கெட்டதுக்கு கூட நீங்க போக மாட்டீங்க. பொதுவா போட்டித் தேர்வர்கள் வாழ்வில் நடக்கிறத நான் சொல்றேன் நான். ஓகேலா? ஏன்னா யார் எங்க எந்த விசேஷத்துக்கு எந்த நல்லது கெட்டதுக்கு போனாலும் என்னப்பா தம்பி இன்னமா படிச்சுட்டு இருக்கிற அப்படிம்பா. ஓகேலா? அதுலயும் சில உறவினர்கள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அப்படின்னு நம்ம பாக்குறதே குறு குறு குறுகுறுன்னு பார்ப்பாங்க. ஒரு சும்மா ஒரு ஆயிரம் அம்புகள் நம்மளை தொலைச்சு வெளியே போற மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஓகேலா? இதுக்காகவே நிறைய போட்டித் தேர்வர்கள் ஒரு ஸ்டேஜ்ல வந்துட்டுங்க அவங்க குடும்ப குடும்பம் சார்ந்த அவங்களோட ஊர் சார்ந்த ஒரு நல்லது கெட்டது கூட கலந்துக்காம அப்படியே தன்னைத்தானே தனிமைப்படுத்திக்கிட்டு இருக்கிறத நான் கவனிச்சிருக்கிறேன். ஓகேலா? திரும்பவும் சொல்றேங்க, உங்களை யாரெல்லாம் ஏளனம் செய்தார்களோ, யாரெல்லாம் உங்களை எள்ளி நகையாடினார்களோ, அவர்கள் முன்னால் நீங்கள் ஜெயித்து காண்பிப்பது மட்டுமே ஒரு சிறந்த தீர்வாக இருக்க முடியும் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஓகேலா? நீங்கள் எந்த இடத்தில் நிராகரிக்கப்பட்டீர்களோ, நீங்கள் எந்த இடத்தில் உதாசீனப்படுத்தப்பட்டீர்களோ, அந்த இடத்தில் நீங்கள் தவிர்க்கவே முடியாத ஒரு ஆளுமையாக போய் நிக்கிறீங்க பாருங்க. அப்பதான் நீங்க இந்த பிறப்புக்கே நீங்க வந்து ஒரு பெருமையை சேர்க்கிறீங்கிறத மறந்துடாதீங்க. அன்புக்குரிய போட்டித் தேர்வர்களே, இந்த அவமானங்கள் இந்த அவமானங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் வரும். இப்போ உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கிறேன்னா, நான் வந்து மூணு குரூப் ஃபோர் ஃபெயில் ஆயிருக்கேன். மூணு குரூப் ஃபோர் ஆரம்பத்துல நான் ஃபெயில் ஆயிருக்கேன். ஆனா இன்னைக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய நிலையில இன்னைக்கு நான் வந்து ஒரு உயர் பொறுப்புல நான் இருக்கிறேன். ஓகேலா? அப்போ எனக்கும் இந்த நிகழ்வு வந்துச்சு. ஓகேலா? சொந்த பந்தத்துக்குள்ளேயே, நண்பர்களுக்குள்ளேயே, உறவினர்களுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா எள்ளுதல்கள், ஏசல்கள், ஆஹ் நகைப்புகள் எல்லாமே வந்துச்சு. ஆனா நான் எதையுமே பொருட்படுத்தல, எதையுமே பொருட்படுத்தல. நான் பாட்டுக்கு என்னோட வேலையை பண்ணேன். தென் ஒரு நாள் ஒரு நாள் எனக்கான நாளாக வந்துச்சு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சமூகத்துல ஒரு நல்ல அங்கீகாரத்தோட இன்னைக்கு நான் இருக்கிறேன் நான். ஓகேவா? அப்போ இது உங்களுடைய வாழ்விலும் நடக்கும், உங்களுடைய ஒவ்வொருவருடைய வாழ்விலும் இது நடக்கும், நடக்க வேண்டும். சோ அப்போ நீங்க வந்துட்டு எந்த எந்த சூழ்நிலையிலையும் உங்களுடைய அந்த தன்னம்பிக்கையை மட்டும் நீங்க எதை வேணாலும் இழக்கலாங்க, எதை வேணாலும் இழந்துடலாங்க, அதை எல்லாத்தையுமே நம்ம மீட்டரலாம். ஓகேவா? ஆனா உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த தன்னம்பிக்கையை நீங்க இழந்தீங்கன்னா அதை என்ன பண்ணியும் மீட்கவே முடியாது. ஓகேவா? அதுவும் வந்து நம்மளுக்கு கிடைத்து கிடைத்திருக்கின்ற இந்த லைஃப், சி நீங்க விரும்பினாலும் விரும்பாட்டாயும் ஒரு காலத்துல நீங்க அப்பிட்டாக தான் போறீங்க. ஓகேங்களா? நீங்க என்ன அப்படியே பர்மனண்டாவா இருந்துட போறீங்க? ஓகேங்களா? சோ என்னைக்காவது ஒரு நாள் நம்மளுக்கான நாள் அப்படிங்கிறது ஒண்ணு வரத்தான் போகுது. அது இயற்கையா வரணும்.
நம்மளா போய் வாலண்டியரா தேடிக்கிறத விட ஒரு முட்டாள்தனமான ஒரு செயல். அந்த சிந்தனையே முதலாவது தப்பு. ஓகேலா? இது உங்களை வந்துட்டு அடுத்து ஒரு முன்னோக்கி ஒரு எந்த ஒரு ஸ்டெப்பையும் எடுத்து வைக்க விடாம பண்ணிடும். ஓகேலா? அந்த பெண்மணி பேசுனது, நான் அந்த பெண்மணி கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஃபோன் பண்ணி நான் அதுக்கப்புறம் நாற்பது நிமிஷம் பேசினேன். ஓகேலா? ஏன்னா ஆரம்பத்துல அந்த பெண்மணி இப்படி பேசணும்னா கொஞ்சம் எனக்கு கோவம் வந்துச்சு, என்னம்மா முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கிறீங்க, வைங்கம்மா போன் அப்படின்ட்டு. அப்புறம் மனசு கேட்கல, அப்புறம் ஃபோன் பண்ணி பேசினேன். ஓகேங்களா? யாருன்னே தெரியல. ஓகேங்களா? எங்க படிச்சாங்க எதுவுமே நான் கேட்டுக்கல, எனக்கு அது எதுவுமே தேவையில்லை. யாரோ ஒரு சகோதரி, ஓகேங்களா? சோ யாரோ ஒருத்தர்கிட்ட பேசணுங்கிற மாதிரி அவங்களுக்கு தோணிருக்கு. சோ எந்த கடவுள் புண்ணியமோ என்னமோ தெரியல, எனக்கு அவங்க ஃபோன் பண்ணாங்க. கண்டிப்பா அவங்களுக்கு நான் பாசிட்டிவா தான் நான் பேசியிருப்பேன்னு நம்புறேன். அப்புறம் தான் தோணுச்சு, ஓகே எத்தனையோ பேசுறோம், ஸ்டூடெண்ட்ஸுக்காக நம்ம பேசுறோம், இந்த ஒரு பாயிண்ட் ஹைலைட் பண்ணி பேசணும். இந்த பிறவி இந்த பிறவி இந்த பிறவிங்கிறது மிக மிக அற்புதமான ஒரு ஒரு வரம், நம்மளுக்கு கிடைச்ச வரம்ங்க. இதை ஒவ்வொரு நிமிடத்தையும் நம்ம ஆழ் ஆழ்ந்து அனுபவிச்சு நம்ம வாழணும். ஓகேங்களா? இப்ப பாருங்க, group two group two A call for வந்துருச்சு, கால்ஃபர் வந்துருச்சு. நீங்க இப்போ கிட்டத்தட்ட நீங்க முக் இப்ப கண்டிப்பா அந்த பெண்மணி வந்து பாத்தீங்கன்னா முக்கால்வாசி கிணற அளவு தொண்ணூறு சதவீத கிணற தாண்டினவங்களாதான் இருப்பாங்க, தாண்டினவங்களாதான் இருப்பாங்க. ஓகேங்களா? இன்னும் கொஞ்சம் முயற்சி எடுத்தா போதும், இன்னும் கொஞ்சம் முயற்சி எடுத்தா ஏன் இப்ப வரப்போற குரூப் டூ குரூப் டூ ஏல ஸ்டேட் டாப்பரா கூட வரலாம், ஸ்டேட் டாப்பரா கூட வரலாம். அப்போ இப்படியெல்லாம் ஒரு வாய்ப்பு இருக்கும் பொழுது வேற மாதிரி சிந்திக்கிறதுங்கிறது வந்துட்டு இதை எப்படி அனுமதிக்க முடியுங்க? ஓகேலா? சோ அதனால நண்பர்களே, அன்பார்ந்த போட்டித் தேர்வர்களே, எந்த சூழ்நிலையும் தன்னம்பிக்கையை மட்டும் விடாதீங்க. ஓகேங்களா? இந்த உலகம் மிக அற்புதமான உலகம். நான் ஏற்கனவே அன்பே சிவம் படத்துல வந்த கிளைமாக்ஸ் படத்துல வந்த ஒரு டைலாக் நான் அதை ஏதோ ஒரு காணொலியில் நான் சொல்லியிருப்பேன் நான். ஓகேலா? அடுத்த வினாடி ஒளித்து வைத்திருக்கும் ஆச்சரியங்கள் இந்த உலகில் ஏராளம் ஏராளம். ஓகேலா? அடுத்த செகண்ட், ஓகேலா, நம்மளுக்கான செகண்டா இருக்கலாம். அதற்கப்புறம் வரப்போற அனைத்து நாட்களும் அனைத்து வருடமும் உங்களுக்கான நாட்களாக இருக்கலாம். அதனால எந்த சூழ்நிலையும் மனம் தளர்ந்துடாதீங்க, தொடர்ந்து படிங்க. என்ன தப்பு பண்ணோங்கிறத எந்த விருப்ப வெறுப்பும் இல்லாம உங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். நீங்க எல்லா நேரத்தையும் சரியாதான் யூட்டிலைஸ் பண்ணீங்களா? உங்களோட உழைப்பை சரியாதான் போட்டீங்களா? உங்களுக்கான வழிகாட்டியை சரியாதான் தேர்ந்தெடுத்தீங்களா? இப்படி பல பல கேள்விகளை உங்களுக்குள்ளேயே நீங்க கேட்க வேண்டியது இருக்கு. ஓகேங்களா? அந்த கேள்விகளை கொஞ்சம் தனிமையில கொண்டு கேட்டு பாருங்க, கேட்டு பாருங்க. அப்போ உங்க மனசு பேசுற மாதிரி யாருமே பேச முடியாதுங்க. ஓகேங்களா? அப்போ நீங்க தனியா வந்து உங்க மனசுகிட்ட நீங்க பேசும்போது அந்த மனசு உங்ககிட்ட சொல்லும் பாருங்க, டேய் நீ இந்த தப்பெல்லாம் பண்ணிருக்க, டேய் நீ இந்த வேலையெல்லாம் பண்ணிருக்க, நீ அதனாலதான் உனக்கு வரலன்னு அப்ப அந்த மனசு சொல்லுங்க. அப்ப உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும் பாருங்க. அதனால தயவு செஞ்சு இந்த சுற்றம் இந்த சுற்றம் இப்படிதான் இருக்கும். ஓகே, இந்த சமூகம் இப்படிதான் இருக்கும். இந்த சமூகத்தினுடைய டிசைனே அப்படித்தான், இந்த சமூகத்தினுடைய கட்டமைப்பே அப்படித்தான். நீங்க நல்லா வாழ்ந்தீங்கனாலும் உங்களை பாப்பு வேற மாதிரி பேசுவாங்க, கெட்டு போனீங்கனாலும் வேற மாதிரி பேசுவாங்க. ஓகே, பட் அதுக்காக இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களையும் கெட்டவர்கள் நான் சொல்லல.
இந்த சமூகத்தில் இந்த சமூகத்தில் நல்ல மனிதர்களும் இருக்கின்றார்கள். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்படிப்பட்ட நல்ல மனிதர்களால் தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டுள்ளது, இன்றும் இயங்கிக் கொண்டுள்ளது, என்றும் இயங்கும். ஓகேங்களா? இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. வரப்போற எண்பத்தஞ்சு நாள உங்களுக்கான நாள். உங்களுடைய யாருக்காகவும் நீங்க படிக்காதீங்க, யாருக்காகவும் படிக்காதீங்க. உங்க ஹார்ட் அண்ட் சோல், உங்க மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம நீங்க ஒர்க் பண்ணுங்க. நீங்க கட்டாயம் வெற்றி பெறுவதை யாராலும் தவிர்க்க முடியாது. நன்றி, வணக்கம்.